ம்.
மேடம் சாப்பிட போகிறாங்க.
உங்களை வர சொன்னாங்களா?
எப்படிங்க?
உங்களை வர சொன்னாங்களா?
ஆமாம்.
வர சொல்லிட்டு ஆள் இல்லையே.
உங்களை கேட்குறாங்க தெரியுமா?
எப்படிங்க?
உங்களை கேட்குறாங்க, வர சொன்னாங்களான்னு கேட்குறாங்க.
ஆமாம், சொன்னாங்க.
வர சொல்லிட்டு மேடம் சாப்பிட போட்டாங்களா?
அரசியல் தானே ஃபோன் மேலே ஃபோன் பண்ணாங்க.
அதை வர சொல்லியிருந்தாங்க.
ம், சாப்பிட போயிருப்பாங்க. எந்த ஊர் நீங்க?
மானாமனா சொல்லு.
மானாமனா கோயில்
இன்ஸ்பெக்டர் பாருங்களேன்.
சிவா இன்ஸ்பெக்டர்
ஏன் நீங்க இங்கே இருக்கீங்க? அந்த பிள்ளைங்க இங்க ஆள் இல்லைன்னா நீங்க நேரா இன்ஸ்பெக்டர் பாருங்க.
இல்லை, அவங்க தான் விசாரணையில் இருக்காங்க. சரி, அதான் அவங்களை கேட்டுக்கலாம்னு வந்தேன்.
விசாரிச்சாலும் நீங்க போய் பாருங்க.
சரி சரிம்மா. இன்ஸ்பெக்டர் பார்க்க போனால் வாங்க.
அதானே பேச பேசுகிறேன்
வணக்கம்.
சார். கலெக்டர் மீட்டிங்கில் சார், நான் ஜிடிபியில் மனு கொடுத்துருந்தோம், மாடு காணாம போச்சுன்ட்டு.
ம்
அதற்காக பார்த்தீங்கன்னா மாடு காண, அதாவது மாடே திருடு போகல அப்படின்ட்டு இங்கேருந்து நீங்கள் எது தரீங்க.
ஆமாம்,
அதுக்காக நான் சரி பே பார்த்து பேசலான்ட்டு வந்தோம்.
இவர் தான் வந்து பல டைம் வந்து இவர் என்னை கூப்பிட்டாரு, போனார், வந்தேன். நான் தான் ஸ்பாட்டு போய் பார்த்தேன். ஒரு வண்டியெல்லாம் காட்டினாரு.
ம்
திரும்ப திரும்ப பெட்டிஷன் போட்டிருந்தா என்ன பண்ண முடியும் அவருக்கு சொல்லு.
சார், இல்லைங்க சார், நாங்கள் தான் உங்கள் நாங்கள் பிடிச்சி தான் நாங்கள் தரோம் தரோம்ல, அந்த வண்டி தான் அப்படின்னு உறுதியாக நாங்கள் சொல்கிறோம்
ஏய், வண்டியை நானே போய் வெரிஃபை பண்ணேன் நைட்டு. வண்டி ஓனர் இங்கே வர சொல்லு.
வண்டி நீங்கள் வந்து சார், நாங்கள் ஓனர் சேர்ந்து நிப்பாட்டினோம் சார்.
ஆ, நானும் தான் நானும் தான் வந்தேன் வந்தேன் நானே வெரிஃபை பண்ணேன்.
நீங்கள் நைட் வந்தீங்க சார். ஆமாம் சார்.
வாடு திரு வாடு திரு மாடு திருடிட்டு போன மாதிரி ஒரு வண்டியே கிடையாது. அந்த மாதிரி நான் வெரிஃபை பண்ணேனே இல்லையா? நான் டிரைவரை நான் டிரைவரை வெரிஃபை பண்ணேனே இல்லையா?
சரி.
அது கோழி வண்டி, சரியா? அது கோழி வண்டி. நீ அதை விட்டு ரொம்ப கிளவரா நீ ஆர்டிஐல பதில் கேட்ட, நான் ஆர்டிஐல பதில் சொல்ல எனக்கு தெரியாதா? சொல்லு. நான் என்ன கேட்கிறேன், ரொம்ப கிளவர்னு உனக்கு நினப்பா? சொல்லு.
மாடு காணும்.
நான் வந்து கண்டுபிடிக்கிறத என்ன முயற்சி நான் எடுக்கிறேன். நீ ரொம்ப அறிவாளி புத்திசாலி மாதிரி ஆர்டிஐல கேள்வி கேட்கறது. கேட்டால் பதில் இப்படி தான் கொடுப்பேன், வேற எப்படி கொடுக்க முடியும்? சொல்லு. நான் வந்தேன், எனக்கு உனக்கு எனக்கு ஏதாவது சொத்து பிரச்சனை இருக்கா? டேய், என்னடா பண்ற? குர்றாத குர்றாத, டேய் குர்றாங்க, ஏய்
அப்புறம் ஏன் இது பண்ணாங்க?
சார். அதே சார், ஒரு சார் சார் பொறுங்க
போன குர்றா, போன போன குர்றா, ஏய் போன குர்றா, ஏய் அருணா அருணா,
சார். இல்லை சார், ஒரு சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார். அதே சார் நீங்கள் கேட்குறீங்க சார், ஒரே நிமிஷம் சார், கையை விடுங்க.
ஏய் போன குர்றா,
ஏன் கேட்குறீங்க?
போன குர்றா, போன குர்றா, போன
ஒரு
ஆ
சரி, இல்லை இல்லை, நீ வாங்க பார்த்துக்கோங்க சார்.
போன எடுத்து
Okay sir, ஒன்றும் இல்லை சார்.
ஏய் ஏய் போன டேய்
ஏன் செல்ஃபோன் இது பண்ணுறது?
ஏய் ஏய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், காது இல்லையா? என்ன அது? யாருக்கு என்ன பேப்பர் யாரு யாரு நீ?
என்ன சார் பேசிட்டாங்க சார், அதுக்கு எதுக்கு சார் நீங்கள்?
யாரா நீ? போலீஸ் ஸ்டேஷன் நீ யார் என்ன கேட்கறது?
சார் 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 நான் நான் உடனே
இது ஏன் சார்? என்ன நீ என்ன நீ என்ன பாபாய் என்ன பாய் மயிலாடுதுறை இன்ஸ்பெக்டர் தெரியாதா?
சார் எதுக்கு சார் சார் எதுக்கு அடிக்கிறீங்க? சார் நான் திருடல சார், திருடல, ஏன் அடிக்கிறீங்க சார்? எதுக்கு சார் பண்றீங்க
போலீஸ் ஸ்டேஷன்ல ஏன் கூட்டமா இருக்கீங்க?
சார்? எதுக்கு சார் அடிக்கிறீங்க?
செல்ல கொடுக்க சொன்னாங்க, அதிகாரிகளை கொடுத்துடணும், அதான் மரியாதை.
சரி அண்ணா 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம் வாங்க, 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 வாங்க பார்த்துக்குவோம். இல்லை இல்லை, நான் செல்போன் போட்டோ எடுத்ததுக்கு இந்த மாதிரி அடி அடிக்கிறாங்க. போட்டோ தான், நான் ஒன்றுமே இல்லை. தம்பி செல்லை தான் நோண்டிட்டு இருந்தாப்புல செல்ல செல்ல பிடிங்க அடிச்சாங்க, அடிச்சு அடிக்கிறீங்க சார். ரைட் பார்த்துக்கிறோம் சார். நீ வாங்க அண்ணா, நீ வாங்க அண்ணா, நீ வாங்க, உள்ள வாங்க, வாங்க உள்ள வாங்க, வாங்க பார்த்துக்குவோம். நீ உள்ள வாங்க, கை நீட்டிங்களா பார்த்துக்கலாம் வாங்க.